நெளியுது அப்படியே. அடேங்கப்பா. அதே ஏதோ சாப்பிட்டுது மீனை.
கடமை சாப்பிடு.
கலர் எப்படி இது பண்ண?
அப்படியே வச்சு எடுத்துறேன்.
மீன் உயிரோடு இருக்குதா? துடிக்குது. ஆ, இப்போ கட்டுங்க. இது ஒரு ஒரு ஆள் ஒரு மாதிரி மாட்டான் எல்லாருக்கும். கடல் மீன் லைவாக ருசிச்சு சாப்பிட்ற சுகமே தனிங்க. கடலில் போய் 4 மணிக்கு போய் பிடிச்சி ஒரு 5 மணிக்கெலாம் வந்து நம்மளுக்கு மீன் கொடுத்தாங்க. அது எடுத்து வந்து நம்ம வந்து நல்லா மசாலா போட்டு கிளி மீன் சொல்லிட்டு சொல்லுவாங்க இந்த மீனை, கிளி மீன். நல்லா லெமன் லைட்டாக ஊற்றிட்டு நல்லா அதை சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. அதாவது எல்லா சைவ விரும்பி சைவ விரும்பி தான் நம்மளும். இருந்தாலும் சைவ வீடியோ போட முடியல அதிகமாக. இந்த மாதிரி அசைவ வீடியோ தான் நிறைய போடுவோம். டேஸ்ட் சூப்பராக தலைவா, வேறு லெவல் இது. இந்த மீன் வீடியோனே எதுவுமே இல்லை. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. இந்த மாதிரி தான் சாப்பிடணும் வாழ்க்கையில். எத்தனை 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டாலும் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா அதோட இம்யூனிட்டி பவரே வேறு லெவலில் இருக்கும். கெமிக்கல் இல்லாத உணவு வீட்டில், வீட்டு உணவு. இந்த மாதிரி எப்பவுமே கெமிக்கல் இல்லாத உணவு, நல்ல உணவாக வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க. அதே மாதிரி வீட்டில் சமைச்சு சாப்பிட்ற அனைவருக்குமே நல்ல உடம்பு, நல்ல உடம்பு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி எப்பவுமே எல்லோரும் வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை தட்டி வச்சுங்க. நோட்டிஃபிகேஷனில் வீடியோ வரும், பார்த்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.